Mamallapuram அருகே மூன்றாவது ஆண்டாக காற்றாடி திருவிழா நடைபெற்று வருகிறது. அதை குடும்பம் குடும்பமாக வந்து மக்கள் ரசித்து செல்கின்றனர். கூடுதல் விவரங்களுடைய நேராம் செய்தியாளர் ராபர்ட். ராபர்ட், விவரம் என்ன?
கண்டிப்பா தேவப்பிரியன், சர்வதேச காத்தாடி திருவிழா கடந்த மூணு இரண்டு ஆண்டுகளாக நடைபெற்று வந்த நிலையில் தற்போது மூன்றாவது ஆண்டாக இன்று துவங்கப்பட்டுள்ளது. இந்த காத்தாடி திருவிழா இன்று முதல் நான்கு நாட்கள் வந்து நடைபெறுகிறது. ஏற்கனவே இரண்டு முறை திருவிழா மாமல்லபுரம் அருகே நடைபெற்றது. இடம் பற்றாக்குறை காரணமாக தற்போது திருவடந்தை பகுதியில் வந்து இந்த காத்தாடி திருவிழா தற்போது துவங்கியுள்ளது. இந்த காற்றாடி திருவிழாவில் சர்வதேச அளவிலான வீரர்கள் வந்து தங்களது காத்தாடிகளை பறக்கவிட்டு சுற்றுலா பயணிகளின் கவனத்தை ஈர்த்து வந்து வருகின்றனர். குறிப்பாக இந்த ஆண்டு ஜல்லிக்கட்டு காளை, டிராகன், புதுவிதமான பொம்மைகள், சேவல், கோழி என புதுவிதமான காற்றாலைகளை பறக்கவிட்டு தற்போது சுற்றுலா பயணிகளை ஈர்த்து வருகின்றனர். தற்போது நிலவரப்படி சுமார் ஒரு ஏழாயிரத்துக்கும் மேற்பட்டோர் வந்து சுற்றுலா பயணிகள் வந்து தற்போது பார்வையிட்டு குடும்ப குடும்பமாக குழந்தைகளுடன் வந்து பார்த்து வருகின்றனர். அதிக அளவில் சிறுவர்கள் வந்து இந்த காத்தாடி திருவிழாவில் பங்கேற்று பார்த்து ரசித்து வருகின்றனர். தேவப்பிரியன்.
தகவலுக்கு நன்றி ராபர்ட்.